திருப்பி காட்டக்கூடிய நேரத்தில் தான் எவ்வளவு சிரமப்பட்டு அவர்கள் சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்கிறாங்க என்ற உண்மை புகழப்படும். நபிக்கு சொன்ன வார்த்தையை தான் முன்னாள் சமுதாய மக்களுடைய நீ அவருடைய வரலாற்றை சொல்லி காட்டுகிறேன் என்பதாங்க. நாமும் இதே போன்று ரெண்டு நாட்டுக்கு அனுப்பி வச்சு அதில் என்ன எழுதி அனுப்புறான்னு சொன்னா, இந்தியாவுல எல்லா மக்களும் அடிமையாக இருக்கிறாங்க, ஆகிய அவரிடத்தில் நாங்கள் போராடுவதற்காக துருக்கி மன்னன் சேர்ந்தாங்க, உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவை இருக்கிறது. ஈரான் மன்னன் சேர்ந்தாங்க, உங்களுடைய உதவி எங்களுக்கு தேவை இருக்குது. நீங்கள் எல்லாம் சேர்ந்து உதவி செய்தால் நாமெல்லாம் சேர்ந்து இந்தியாவில் பொழுது ஆங்கில தோற்கடித்து இந்தியா சுதந்திரம் கிடைச்சிடும் என்பதற்காக வேண்டி இவர் ரகசியமான முறையில துண்டை பட்டாடைய ஏற்றுமதி செய்வதை போல அந்த பட்டாடையில என்ன ஸ்கெட்ச் போட்டு எழுதி உங்களுடைய மாணவர் உபைதுல்லா சிந்தி ரஹமத்துல்லா அவர்களுக்கு கொடுத்து அனுப்பி கப்பல் அனுப்பி போய் அங்க நாட்டு மன்னருக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு போகும்போது எப்படி ரகசியம் வெளியே தெரிஞ்சு போச்சு.
முடிய போது போலியாடா உனக்கு. காசு ஃபோன் பண்ணுவாங்களா?
கப்பல்ல போகும்போது பிடிக்கப்பட்டாங்க.
Disconnected.
திறந்து பார்த்தா இத்தனை ரகசியங்கள் இருக்குது. இது யாரு நடந்த ரகசியமான இந்த போராட்டம் நிகழ்ச்சி தெரிஞ்ச பிறகு மஹமூது ஹசன் ரஹமத்துல்லா தெரிஞ்ச உடனே ஆங்கிலேயர் அரெஸ்ட் பண்றாங்க.
யாருது? யார் தெரியலையா?
பிடிச்சிட்டு போய் அவங்க மால்டா ஜெயில போறாங்க. மால்டா ஜெயில போடுறாங்க. மால்டா ஜெயில் எப்பேற்பட்டதுன்னா இருட்டறை, இருட்டறை, பகல்ல இருட்டா இருக்கும், இரவில் இருட்டா இருக்கும்,
Disconnected.
ப்ளூடூத் ஆஃப் பண்ண யார் தெரியல?
பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி இருட்டறை. 1.5 வருஷம் உள்ள ஜெயில போட்டாங்க.
யார் தெரியல யாருது?
அப்ப ஜெயில போன பிறகு பாருங்க, பெரிய ஒரு தன்னுடைய மாணவருடைய தியாகம் என்ன பாருங்க.
Disconnected.
ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குற்றமே இல்லை, அரசாங்கத்தின் மூலமாக குற்றம் நிரூபிக்கப்படாதவர்கள். அவர்கள் வாரண்டிய போய் ஆங்கிலேயருடைய கமாண்டர் சொல்றாங்க, என்னுடைய ஆசிரியர் ஜெயில போட்டு வச்சுக்கிறீங்க, என்னை உள்ள போடுங்க. என்ன தூக்கி அவன் என்ன சொல்லுமா?
ஓபன் ஆச்சு பாரு.
அப்பனே ஜெயில போனவன் பிள்ளை ஜெயிலுக்கு போய் போறா, பிள்ளை ஜெயிலுக்கு போட்டு அப்பன் ஜெயிலுக்கு போக வருவாரா? எப்படியோ வெளியே கொண்டு முயற்சி பண்ணுவாரு. இங்க மஹமூத் ஹசன் ரஹ்மத்துல்லாஹி சிறைச்சாலை மாட்டா சிறையில் இருக்கும் பொழுது ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, என்னையும் நீங்க ஜெயில அனுப்பி விடுங்க, உங்களுக்கு எந்த விதமான குற்றம் நிரூபிக்கப்பட இல்லை, நிரூபிக்கப்படலாம் பரவாயில்லை, என்ன போய் சிறையில் அனுப்பி விடுங்க.
இதெல்லாம் ஒரு
கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. அதில் பாருங்க, கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் அமைதியா வந்து ஒண்ணு பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஏய் ஏய், உட்கார கீழ, உட்கார கீழ, உட்கார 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 கீழ உட்கார, உட்கார கீழ. நீ போய்தான்.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வந்து உட்காருங்க. அம்மா, எல்லாம் உட்காருங்க கொஞ்சம். அன்வர் ஹசரத், விஜய் ஹசரத், கொஞ்சம் பாருங்க.
ஹுசைன் அகமது மரஹமத்துல்லா கேட்டதன் அடிப்படையில் இந்த ஆங்கிலேயரன் அவங்க ஜெயிலில் அனுப்பிச்சிட்டாங்க.
ஏய் போடா, மகரம் கட்ட பாரு.
ஹுசைன் அகமது மதனி ரஹமத்துல்லாஹி, மஹமூது ஹசன் ரஹமத்துல்லாஹி ரெண்டு பேரும் இருட்டு ஜெயில இருக்கிறாங்க.
நீ பார்த்தா ஆக போகுது.
1.5 வருஷம் இருக்கக்கூடிய நேரத்துல இவர் எப்படியாவது இவங்களுக்கு சிரமம் கொடுக்கணும், கஷ்டம் கொடுக்கணும் என்பதற்காக வேண்டி வெளிரங்கமா யாருக்கும் தெரியக்கூடாது.
சொல்ல உட்காரடா. உட்காரா.
ஆனா கஷ்டம் ஏற்பட்டாங்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு கருநாக பாம்பை கொண்டு வந்து அந்த ரூம்ல விட்டாங்க.
இது உள்ள வந்துட்டாங்க, யாருன்னு தெரியல.
கருநாக பாம்பை இரவு பகல் இருட்டா இருக்கும், இரவு இருட்டா இருக்கும், இருட்டார ஜெயில உள்ள போட்டப்பட்டது. அங்க கருநாக பாம்பு, பெரிய கருநாக பாம்பு உள்ள விட்டாங்க. உள்ள விட்டோன்னே ஹுசைன் அஹமது மதரத்துல சொல்றாங்க, அதுல பெரிய பாம்புங்க இருக்குது. அது என்ன சொன்னாங்க, அதுவும் அல்லாவுடைய படைப்பு தான், நாமும் அல்லாவுடைய படைப்பு தான், அது வேலை பார்க்கணும், நாம நம்ம வேலை பார்ப்போம் இப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, இபாதத்துல தொழுவுறாங்க, திக்ர் செய்யறாங்க, என்ன செய்யறாங்க. இரவு நேரத்துல பின்னால மஹமூத் சலாமத்துல பின்னால படம் தூக்கி பின்னால அடிக்கும் பொழுது இவரோட வேலை செய்யற மாதிரி திக்ர் செய்யறாங்க.
உட்காரு உட்கார் உட்கார்.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிக்கிறாங்க.
இல்ல உட்காரு.
இல்லல்லா என்று சொல்லும் போது அந்த பாம்பு படம் தூக்கி பாம்பு பூமி தரையில அடிக்குது. எத்தனை தடவை இல்லல்லான்னு சொல்லுவாங்களோ அத்தனை தடவை பூமியில தரையில அடிச்சு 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 கடைசியில என்ன ஆகி போச்சு, இவங்க திக்கரெல்லாம் ஓதி முடிச்சுட்டாங்க. அந்த பாம்பு வெளியே போயிடுச்சு, பாம்பு வெளியே போயிடுச்சு. கண்ணியத்திற்குரியவர் கதை இல்ல. காரி தையூசராமத்துல்லாஹி தேவந்துடைய முக்தமிசா தன்னுடைய கிதாபில் எழுதி வைக்கிறாங்க, நம்முடைய பெரியார்களுக்கு எல்லா விதமான ஆஃபியத் அல்லாஹ் கொடுத்திருந்தான், இறையச்சத்தை கொடுத்திருந்தான். இருந்தாலும் அல்லாஹ் நெருக்கம் இருந்து கூட நாட்டுக்காக வேண்டி தன் உயிர் தியாகம் செய்வதற்கு தயாராகிறது. இப்படி கஷ்டப்பட்டு தான் இவருக்கு சுதந்திரத்துக்கு வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. கடைசி நேரத்துல எத்தனை விதமான முறையிலும் சொன்னாலும் அவர்கள் அந்த சுதந்திர போராட்டத்தை நீங்காதன் காரணமாக பழுத்த இரும்பு கம்பியை கொண்டு வந்து தொடையில வச்சுட்டாங்க. சூடு, கடுமையான சூடு வச்சு தொடையை பழுத்து சதையில மிஞ்சி போற அளவுக்கு காய வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்ப மஹமூது ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க தன்னுடைய மாணவர் ஹுசைன் அஹமது ரஹ்மத்துல்லாஹி கிட்ட, இந்த கஷ்டத்தை இந்த சிரமத்தை யாருக்குமே சொல்லக்கூடாது, யாருக்குமே ஒருத்தருக்கும் தெரியக்கூடாது என்பதாக சொன்னாங்க.
ஏய் ஏமா
ஹுசைன் அஹமது ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, உஸ்தாத் மௌத்தான பிறகு குளிப்பாட்டக்கூடிய நேரத்தை 2-3 பேர் குளிப்பாட்டுறாங்க.
ஏய்
அவங்க ஹுசைன் அஹமது ரஹ்மத்துல்லாஹி குளிப்பாட்டுறாங்க. அவங்க குளிப்பாட்டக்கூடிய நேரத்தை உடம்புல சதையில பிஞ்சு போயிருக்குது. ஆச்சரியமா கேட்கிறாங்க, ஹஸ்ரத் என்ன இது, ஹஸ்ரத் என்ன இது, கண்ணி கலக்குறாங்க.
சரி போ.
ஜனாசாலாம் முடிஞ்ச பிறகு என்னுடைய உஸ்தாத் ஹயாத்தா இருப்பது யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு ஒரு ரகசியத்தை நான் சொல்றேன், ஆங்கிலேயன் சுதந்திர போராட்டத்திற்காக நீ ஈடுபடக்கூடாது என்பதை சொல்லி சொல்லி சூடு வச்சிருந்தான். இது அதனுடைய காயம்தான் இது. மௌத் வரையிலையும் அந்த மௌத் அந்த நோய் கஷ்டத்துல கடைசியில் மௌத்தானாங்க. இது போல சிரமத்துக்கு பிறகுதான் கொடியேற்றுறோம், சந்தோஷம் கொடியேற்றுறோம், பேச்சு மேல இந்த மாதிரி மாற்றி வச்சிருக்கிறோம். இன்னொரு விஷயம் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். அபுல் கலாம் ஆசாத் கூட சொன்னார் தம்பி, அபுல் கலாம் ஆசாத் தான் கேட்டிருக்கோம்.
ஏய் இரா.
இந்தியாவோட முதல் முதலாக கல்வித்துறை மந்திரியா இருந்தாங்க அபுல் கலாம் ஆசாத். ஏன் அவர் தேர்ந்தெடுத்தாங்க சொன்னா ரொம்ப அவருக்கு எவ்வளவு பெரிய இல்மு கொடுத்திருந்தா அரபியிலையும் கிதாப் எழுதிருக்கிறாங்க, தப்சீர் எழுதி வச்சிருக்கிறாங்க, பார்சிலையும் தேர்ச்சி பெற்றவர்கள், இந்திலையும் தேர்ச்சி பெற்றவர்கள், உருதிலையும் தேர்ச்சி பெற்றவர்கள்,
ஆளுக்கு உட்காருண்ணா, உட்காந்து
நீ போங்க.
அரபி மொழியிலும் எல்லா மொழிகளும் தேர்ச்சி பெற்றவர்கள் தினம் இருந்ததன் காரணமாக அபுல் கலாம் ஆசாத் அவர்களை முதல் முதலாக இந்தியாவுடைய கல்வித்துறை சேர்க்கப்பட்டது. ஆனா அவங்க பேர் என்ன இருக்குன்னு தெரியுமா? அவங்க பேர் அபுல் கலாம் ஆசாத் சொல்றோம் இல்லையா? அவங்க பேர் அபுல் கலாம் இல்ல, அவங்களோட பேர் முஹியத்தீன். என்ன அவங்க பேரு? முஹியத்தீன் அவங்க பேரு. அபுல் கலாம் ஏன் வச்சாங்கன்னு சொன்னா, பேச்சு சரளமாக பேசக்கூடியவர்கள், கல்வியில் தேர்ச்சி பெற்றவர் என்பதாக அவர்களுக்கு பட்டம் கொடுக்கப்பட்டதுதான் அபுல் கலாம்.
எல்லாம்
பேச்சுக்கு தந்தையின் அர்த்தம் பேரு அபுல் கலாம் பேரு. ஆனா அவர் அசல் பேர் யாருக்கு தெரியும்? அசல் பேரு யாருக்கு தெரியாது? முஹியத்தீன் அவர்கள், அபுல் கலாம் அவர்கள் நம்ம நாட்டுக்கு எந்த அளவு சிரமப்பட்டார் சொன்னா, இவர்கள் சுதந்திர போராட்டத்தை ஈடுபட்டு அங்கங்க பயான் நடத்தி மக்கள்கிட்ட ஒண்ணு திரட்டும் போது இவர் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடறான், ஜெயில போட்டான். ஜெயில இருக்கும்போது மனைவி ஒரு கடிதம் எழுதுறாங்க, என்னன்னா எனக்கு உடம்பு சரியில்லாம இருக்குது, உங்களை பார்க்கிற மாதிரி எனக்கு ஆசை இருக்குது, ஒரு நாள் வந்து என்னை பார்த்துட்டு போயிருக்கிறேன்.
ஏய் என்ன
அதுக்கு என்ன பதில் எழுதுறான்னு சொன்னா, உனக்காக வேண்டி நீ நோயா இருக்கிற சரிதான், நீ ஒரு ஆள் மட்டும் தான் நோய், இந்த நாட்டில் எல்லா மக்களும் நோயாக பீடிக்கப்பட்டிருக்கிறார்களே, அந்நியரிடத்திலே நோய்வாய்ப்பட்டு அடிமைப்பட்டு இந்த நாட்டு மக்கள் இருக்கிறாங்களே, நீ ஒரு ஆள் மட்டும் தான் வீட்டுல நோயா இருக்கிற, முழு நாட்டு மக்களும் நோயில பீடிப்பட்டு இருக்கிறாங்களே, உனக்காக வேண்டி அவனிடத்தில் கை கேட்டு ஒரு நாள் லீவ் கூட நான் பிச்சை கேட்க மாட்டேன், துணிச்சலாக நான் நாட்டுக்காக வேண்டி தியாகம் செய்வதற்கு தயாராகி உள்ள போயிருக்கிறேன், நான் பிச்சை கேட்க மாட்டேன். இது கொஞ்ச நாள் போச்சு. மறுபடியும் இன்னொரு கடிதம் எழுதுறாங்க மனைவி. என்ன எழுதுறாங்கன்னா, உடலில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் இப்போ அப்போ தெரியல, முகத்துக்கு நெருங்க ஆயிட்டேன், இப்ப யாவது என்ன வந்து பார்த்துட்டு போயிருங்க. பதில் என்ன எழுதுறாங்க சொன்னா, ஒன்னும் கவலைப்படாத, ஹயாத் மௌத் எல்லாருக்கும் எல்லாம் வச்சிருக்கிறான், நான் உன்னை சந்திப்பதற்கு வாய்ப்பு எனக்கு இல்லை, இப்போ நான் விடுமுறை கேட்க முடியாது, நிச்சயம் நான் எடுக்க முடியாது, ஒரு கால் நீ மௌத் ஆயிட்டா ஜன்னத்துல சந்திப்பேன் இன்ஷா அல்லாஹ். என்ன சொல்றாங்க? ஜன்னத்துல சந்திப்போம். மறுபடியும் இன்னொரு கடிதம் இவங்களை எழுத அனுப்புறாங்க. என்ன எழுதுறான்னு சொன்னா, இந்த கடிதம் உன்னிடத்தில் சேர்வதற்கு முன்னால உன்னுடைய ஜனாதா கபர்சாலைக்கு வந்து கொண்டிருக்கும், நான் மக்ஃபிரத்துக்காக துவா செய்யறேன். கடிதம் எடுத்துன்னு போனவர் போறாரு. அவர் சொன்ன மாதிரியே ஜனாதா, மனைவியுடைய ஜனாதா கபர்சாலைக்கு வந்து கொண்டிருக்கிறது. இதை எடுத்து யார்கிட்ட கொடுப்பாங்க? கடிதத்தை மனைவிட்டு கொடுக்க வேண்டிய கடிதம் யார்கிட்ட கொடுப்பாங்க? தன்னுடைய குடும்பத்தையும் பார்க்காம, சொந்த பந்தையும் பார்க்காம, மனைவி மக்களை பார்க்காம, முழு நாட்டு மக்கள் சுதந்திரமா வாழ வேண்டும், அந்நியரை விட்டு விடுபட வேண்டும் என்பதற்காக முழு மூச்சியாக இருந்து கஷ்டப்பட்டவர்கள் தான் நம்முடைய முன்னோர்கள். அவர்கள் கஷ்டப்பட்டு 100 ஆண்டு தொடர்ந்து கஷ்டப்பட்டு வந்தாங்க. அதற்கு பிறகுதான் நாட்டு மக்கள் சேர்ந்து போராடும் என்பதற்காக 1857 பிறகு எல்லாரும் சேர்த்து போராட ஆரம்பிக்கிறாங்க.
கண்ணியம் நிறைந்தவர்களே, இன்னும் ஒரு கவலையான விஷயம் அப்படின்னு சொன்னா, இதுக்கெல்லாம் காரணம் இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி முழு முயற்சியாக இருந்தவர்கள் யாருன்னு சொன்னா உலமாக்கள் தான். யாரு? உலமாக்கள். இந்த உலமாக்கள் நம்ம அழிச்சிட்டுன்னு சொன்னா இந்த போராட்டம் நடக்காது. அதனால டெல்லியில அங்க இருக்கக்கூடிய சாந்தினி சவுக் ஒரு டெல்லி முக்கியமான ஏரியா, டெல்லி நடுவு சென்ட்ரல் இருக்குது. அந்த சாந்தினி சவுக்குல இருந்து பாகிஸ்தான் இல்ல பெஷாவர் வரையிலையும் ஒவ்வொரு நாளைக்கு 80 உலமாக்கள் தூக்கு போடு. எத்தனை பேரு சொல்லுங்க? எத்தனை பேரு? 80 உலமாக்களை ஒவ்வொரு நாளும் தூக்கு போடு சொல்லி கட்டளை போட்டு வச்சிருக்கிறான். எங்க இருக்கிற உலமாக்களை பிடிச்சி வந்து இங்க ஆரம்பிச்சு ஒவ்வொரு மரம் மரமாக தூக்கு போடப்பட்டு 80 உலமாக்கள் தூக்கு போடப்பட்டு 14,000 உலமாக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை கண்ணியத்திற்குரியவர்களே. எத்தனை பேரு? 14,000 உலமாக்கள் மட்டும் 14,000 மூத்தா இருக்கிறாங்க. அந்த உலமாக்கள் ரத்தம் சிந்தி வந்துதான் இந்த கொடி நாம் ஏற்றக்கூடிய நேரத்துல கொடி சந்தோஷமா ஏத்துற பார்த்தீங்களா? நம்முடைய மூதாதைகள் முழு ரத்தத்தை நாட்டுக்காக சிந்தி பிறகுதான் இந்த கொடி வந்திருக்கிறது. சும்மா எங்கோ இந்த வேடிக்கை பார்த்தா பார்த்தீங்களா, அவன் பேர் தான் முதல்ல இருக்குது. வரலாறு சொல்றான் பார்த்தீங்களா, அவன் தான் பாட புஸ்தகத்தில் இருக்குது. யாரும் ஒண்ணுமே பேர் இருக்க மாட்டாங்க, கூட சப்போர்ட் வந்து நின்றுப்பான், அவன் பேர் தான் இருக்குது. நாட்டுக்கு அர்ப்பணித்தவர்கள் யாருடைய பேரும் இல்லை. குறைஞ்சது நாமாவது இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பாடுபட்டுதான் நம் நாட்டுக்கு சுதந்திரம் பெரியார்கள் வாங்கி கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு பிறகு கண்ணியத்திற்குரியவர்களே, சுதந்திரம் அடைஞ்ச பிறகு முதல் மீட்டிங் நடக்குது. அதுல ஹுசைன் அகமது மதனி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இருக்கிறாங்க. எல்லாமே இருக்கும்போது ஜவஹர்லால் நேரு என்ன சொன்னார் அப்படின்னா, ஹுசைன் அகமது மதனி ரஹ்மத்துல்லாஹி பார்த்து சொன்னாங்க, பெரியவங்களே, உங்களுடைய முயற்சி, உங்களுடைய சமுதாய முயற்சி, நாங்கெல்லாம் கூட இருந்தோம் அவ்வளவுதான், உங்களுடைய முழு முயற்சியின் காரணமாகத்தான் நாடும் சுதந்திரமாக இருக்கிறது. ஆகவே உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய பொறுப்புல எந்த பொறுப்பு வேணுமோ நீங்க எடுத்துக்கிட்டு மீது கொடுங்க. நாட்டு முதல் பெரிய பொறுப்பு என்ன இருக்குது? பிரதமர் பொறுப்பு. நீங்க எதை எடுக்கிறீங்களோ அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு எங்களுக்கு கொடுத்துருங்க, மத்ததெல்லாம் பங்கு வச்சு கொடுத்துருவோம். அதற்கு ஹுசைன் அகமது மதனி யார் அப்படின்னு சொன்னா, நாட்டுக்காக தான் போராடினாங்க தவிர நாம் ஆட்சிக்கு வர வேண்டும், அதிகாரத்துக்கு வர வேண்டும், பொறுப்புல வர வேண்டும் சொல்லி நினைக்கிறவங்க என்ன சொன்னாங்க, எங்களுடைய வேலை முடிந்து விட்டது, நாடு சுதந்திரத்துக்கு நாங்க பாடுபட்டு ரொம்ப சுதந்திரத்தை கொடுத்துட்டோம், ஆட்சி அதிகாரத்தை நீங்க நடத்துங்க, எப்படி நடத்தணும் நாங்க சொல்றோம், எப்படி நடத்தணும் நாங்க சொல்றோம். இப்ப அந்த சாசன சட்டத்தை எழுதப்பட்டது பார்த்தீங்களா? அம்பேத்கர் தலைவராக இருந்து இந்திய அரசு சாசன சட்டத்தை எழுதப்பட்டது சொல்ற அந்த எழுதப்படுவதற்கு எல்லா ஆலோசனை கொடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் இருந்த ஷபி முகமது ஷபி முஃப்தி சாப் அவங்க ஹுசைன் அஹமது மதனி ரஹ்மத்துல்லாஹி மிகப்பெரிய பெரியார்கள் ஆலோசனை செய்து எல்லா மக்களுக்கும் சமத்துவமான முறையில் வாழ வேண்டும் என்பதற்காக சட்டத்தை வகுத்து கொடுக்கும் போது இந்த சட்டம் எல்லோரும் ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா இப்போ அந்த சட்டம் கடைபிடிக்கப்படுதான்னு சொன்னா அழிக்கக்கூடிய அரசாட்சி வந்துருச்சு. இப்போ அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். கண்ணியம் நிறைந்தவர்களே, கொடி நம்ம ஏத்துறோமே, எத்தனை நிறம் இருக்குது? இதுல? கொடியில் எத்தனை நிறம் இருக்குது? 3 நிறம் இருக்குது. அந்த கொடியை ஏற்படுத்தியதே முஸ்லீம்கள் தான். முஸ்லீம்கள் தான் கொடியை ஏற்படுத்த, இந்த 3 நிறத்தையும் உள்ள கொடியாக நம்ம நாட்டுக்கு இருக்கணும் ஏற்படுத்தியது. அதில் என்ன அசல் என்ன, வெள்ளை நிறம் இருக்குது பாத்தீங்களா? வெள்ளை நிறத்தை போன்று நாட்டில் வசிக்கக்கூடிய முஸ்லிம்களாக இருந்தாலும், கிறிஸ்தவர்களாக இருந்தாலும், இந்துக்களாக இருந்தாலும், சீக்கியர்கள், மைனர்கள், யார் எந்த மதத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாலும் வெள்ளை மனதுடனே வாழ வேண்டும். கபடம் இருக்கக்கூடாது, பொய் இருக்கக்கூடாது, பித்தலாட்டம் இருக்கக்கூடாது, ஏமாற்றம் இருக்கக்கூடாது, மோசடி இருக்கக்கூடாது, திருட்டு இருக்கக்கூடாது, ஒருத்தரை ஒருத்தரை கொல்ல வேண்டும், அழிக்க வேண்டும், நாசப்படுத்த வேண்டும் இருக்கக்கூடாது. வெள்ளை நிறத்தை போன்று எல்லோரும் வெண்மையாக வெள்ளை உள்ளத்துடனே வாழ வேண்டும் என்பதற்கு தான் வெள்ளை நிறத்தை தேர்ந்தெடுத்தார்கள். மேல முதல் கலர் என்ன கலர்? இது சிகப்பு இல்ல, ஆரஞ்சு சொல்றது இல்ல, அதுக்கு சட்ட கலர் சொல்றது இல்ல, வெண் சிவப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொன்னா, நம்முடைய நாடு நமக்கு சொந்தம், நம்முடைய நாடு நமக்கு சொந்தம். அந்நியர் யாரும் நம்ம நாட்டுக்குள்ள காலை வைப்பதற்கு நாம் ஒத்துக்கொள்ளக் கூடாது. எந்த தருணம் ஏற்பட்டாலே, ஏதோ என்றால் நம்முடைய உயிர் தியாகம் செய்து ரத்தம் சிந்துவதற்கு தகுதி ஏற்பட்டாலும், நேரம் ஏற்பட்டாலும் அனைவரும் சேர்ந்து ரத்தம் சிந்துவதற்கு தயாராக இருப்போம் என்பதை சூளுரைப்பதற்காக தான் அந்த கலர் தேர்ந்தெடுத்தாங்க. மூன்றாவது கீழே பச்சை கலர் பார்த்தீங்களா? அது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்முடைய நாட்டை செழிப்பாக ஆக்க வேண்டும், பச்சை பசேல் என்றாக்க வேண்டும், நிம்மதியான முறையில எல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த செழிப்பான ஒரு நாட்டை உருவாக்குவது நம்முடைய கடமை, ஒவ்வொருடைய கடமை என்பதாக சொல்லி இந்த 3 நிறத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். இத்தை கொடியேற்றக்கூடிய எத்தனை ஊராட்சி மன்ற தலைவருக்கோ, எத்தனை சிஎம்க்கோ, எத்தனை பிஎம்க்கோ, எத்தனை மந்திரிகளுக்கோ இந்த தத்துவம் தெரியுமா தெரியல. அந்த தத்துவம் தெரிஞ்ச ஆட்சி நடத்துவார்கள். ஏனால் எந்த சமுதாயத்திற்கும் எந்த விதமான பாகுபாடு இல்லாமல் சரியான முறையில் ஆட்சி நடத்துவார்கள். இப்ப அப்படி பார்க்க முடியுதா? போறவச்சுன்னா நடக்கிற ஆட்சி. அப்படி போய் ஏதாவது கேட்டோம்னா பார்த்து செய்வோம் போங்க, பார்த்து செய்வோம் போங்க, பார்த்து செய்வோம்னா நமக்கு பாதகமா செய்யறோம்னு அர்த்தம். செய்யறோம்னா அப்ப செஞ்சு கொடுத்துருவான். பார்த்து செய்யறோம்னா இவன் தேடி வந்துக்கிறான்பா, எப்படியாவது முடிச்சிருவேன், எப்படியாவது முடிச்சு தான் நம்ம காப்பாற்றணும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அளவுக்கு நம்முடைய பெரியார் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்முடைய பெரியார்கள் இத்தனை தியாகங்கள் செய்த பிறகுதான் நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. அந்த சுதந்திரத்தை கொண்டாடக்கூடிய இந்த நாள்ல நம்முடைய பெரியார்களுடைய இத்தனை தியாகங்களை நாம் மனதில் கொள்வதற்கு நாம் எல்லாம் கடமை பெற்றிருக்கிறோம். ரப்புல் ஆலமீன் நாட்டுக்காக உயிர் தியாகம் புரிந்த நம்முடைய முன்னோர்களுக்கெல்லாம் மக்ஃபிரத் செய்தருள்வானாக, அவருடைய குடும்பத்தாருக்கு மக்ஃபிரத் செய்தருள்வானாக, நம்முடைய நாட்டுக்கு தியாகம் செய்ததை நாட்டு மக்கள் அனைவரும் உணரக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் தஆலா வாய்ப்பு ஏற்படுத்தி தந்தருள்வாராக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
Bluetooth mode.
தேசிய கீதம் வந்து எல்லாரும் சாஜிதா, ஏ சாஜிதா, சி சாஜிதா, தேசிய கீதம் வாங்க. ஆர்டிகா வந்து யாரும்.
ஆ, இல்லை படிக்கிறாங்க. என்னம்மா?
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய எல்லாருக்கும் நன்றி செலுத்துவதற்காக நம் மதரசாவுடைய பொருளாளர் ஹாஜி ஷாக்கத் அலி சார் அவர்கள் நன்றி சொல்லுவார்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சுதந்திர தின விழா என்ன என்பது நம்முடைய மௌலானா அவர்களும் அப்துல் சலாம் சாப் அவர்களும் எல்லாம் விளக்கமா சொல்லிட்டாங்க. அல்லாஹ் தாலா இந்த நாடு சுதந்திரம் அமைவதற்காக வேண்டி நம்ம கிட்ட நம்ம எல்லாம் அனைவரும் கூலிக்காரர்களா இருந்து இந்த அனைவரும் அல்லாஹ் தாலா நமக்கு வேலை வாங்கிட்டான். இந்த கூலிக்கு அல்லாஹ் தாலா கியாமத்துல அல்லாஹ் தாலா நமக்கு பெரிய கூலி வச்சிருக்கிறான், பெரிய அல்லாஹ் தாலா வெகுமதி வச்சிருக்கிறான். இந்த உலகத்துல சுபிட்சமா வாழ்வதற்காக வேண்டி அல்லாஹ் தாலா எங்கேயும் நம்ம அனைவரும் சுபிட்சமா வாழ்வதற்காக அல்லாஹ் கிருபை செய்யணும்.
ஏய் உட்காருமா, கீழே உட்கார், கீழே உட்கார், உட்கார் கீழே.
கண்ணியத்திற்குரியவர்கள், அல்லாஹ் தாலா இது 78வது சுதந்திர தின விழா கொண்டாடுவதற்காக வேண்டி இது ஜமாத் ஞானமுத்தியார்களும் உலமாக்களும் நம்முடைய மாசாவுடைய பிள்ளைகளும் பொதுமக்களும் அனைவரும் அமைதியா இருந்து இந்த விழாவை சீரும் சிறப்பாக நடத்தி கொடுத்ததற்காக வேண்டி இந்த ஜமாத் சார்பாக மதரஸா அமீனா சார்பாக அனைவருக்கும் நான் அனைவருக்கும் சார்பாக நான் நன்றி நன்றி ஜஸாக்கல்லாஹ் ஹைர் என்று சொல்லி நான் இன்ஷா அல்லாஹ் இந்த நன்றி உரை முடித்துக் கொள்கிறேன்.
ஏய் ஏய் உட்கார், கீழே உட்கார், கீழே உட்கார. பாருமா சாக்லேட்டா தள்ளி உட்கார்.
நம்ம கொடுக்குறாங்க கஷ்டப்பட்டு.
இன்ஷா அல்லாஹ் சாயந்தரம் அசருக்கு பிறகு அசர்ல இருந்து இஷா வரைக்கும் நிகழ்ச்சிகள் இருந்து அனைவரும் கலந்து கொள்ளவும்.
இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் அமைதியா உட்காருங்க, துவா நடைபெறும். அடுத்தபடியாக நம்ம மதரசாவுடைய உஸ்தாத் துணை முதல்வர் மௌலானா அபூபக்கர் ஹசரத் அவர்கள் துவா செய்வார்.
ஏய் உட்கார போய் உள்ள கீழே உட்கார, உட்கார போய்.
கொஞ்சம் பசங்க எல்லாம் உட்காருமா, துவா வந்துடலாம். துவா வந்தது பிறகு அமைதியா சாக்லேட் கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். உட்காருங்க, சரி உட்காருங்க. துவா உட்காருங்க, சரி உட்காரு உட்காரு.
الحمد لك الشكر يا الله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
சாக்லேட் வாங்கிட்டு வந்து, சாக்லேட் வாங்கிட்டு வந்து, சாக்லேட் வாங்கிட்டு வந்தம்மா.
سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزينة عرشه ومداد كلماته. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
அதுட்ட ரெண்டு ரெண்டா ஒன்னான்னு கேட்டோம்.
سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير.
ரெண்டு கொடுக்கணுமா ஒன்று கேட்கணுமான்னு கேளு.
بسم الله على نفسي وديني، بسم الله على أهلي ومالي وولدي، بسم الله على ما آتاني الله. الله ربي لا أشرك به شيئا.
புரியல.